ஹலோ மக்களே, டாடா IPL 2026க்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லா அணிகளும் வீரர்களை ட்ரேட் மூலமாக வாங்க ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏலத்தில் அவங்களுக்கு பிடிச்ச வீரர்களை அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக ட்ரேடில் சரியாக விளையாடாத பிளேயர்ஸை கொடுத்துட்டு அவங்க விரும்புகிற பிளேயரை வாங்கிக்கலாம். அதனால் எல்லா அணிகளும் ட்ரேடில் ஆர்வம் காட்டுறாங்க. அப்படி எந்த அணி எந்த வீரர்களை ட்ரேட் மூலமாக வாங்க போகிறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். KKR டீமில் இருக்க வெங்கடேஷ் ஐயரை SRH கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்க இஷான் கிஷானை KKR team trade மூலமாக மாற்றிக்க போகிறாங்க. போன IPLல கொல்கத்தா அணி வெங்கடேஷ் ஐயரை அதிக விலைக்கு வாங்கினாங்க. ஆனால் அவர் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் KKR team Venkatesh Iyer மேலே அதிருப்தியில் இருக்காங்க. இந்த தடவை அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயரான இஷான் கிஷானை அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. இவர் பவர் பிளேயில் ஓப்பனிங்கில் செம்மையாக ஆடுவார். அணியோட ஸ்கோர் எங்கேயோ போயிடும். அடுத்ததா CSK அணியில் இருக்க SAM CURRAN பஞ்சாப் டீம் கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்க மேக்ஸ்வெல்ல வாங்க CSK திட்டம் போட்டிருக்காங்க. போன IPLல SAM CURRAN நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு CSK நினச்சாங்க. ஆனால் அவரோட மோசமான பர்ஃபார்மன்ஸு CSK ரசிகர்களுக்கும் CSK நிர்வாகத்தையும் ஏமாற்றம் அளிக்கும் விதத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி பஞ்சாப் டீமில் இருந்த மேக்ஸ்வெல்லோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதனால் இந்த ரெண்டு டீமும் இந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்க will ஜாக்ஸை RCB அணிக்கிட்ட கொடுத்துட்டு அங்கே இருக்க ஜக்கோப் பெத்தலை மும்பை அணி வாங்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதிரடியாக விளையாடுவாங்கன்னு தான் அந்த டீம் நினச்சாங்க. ஆனால் போன IPLல இவங்க ஆட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதனால் மும்பை அணி வில் ஜாக்ஸை கொடுக்க தயாராகிட்டாங்க. அடுத்ததாக KKR டீமில் இருக்க ரகுவன்சியை CSK team வாங்கிக்கிட்டு இங்கே இருக்க டெவான் கான்வேவை KKR trade மூலமாக வாங்க போகிறாங்க. கான்வேயோட பேட்டிங் CSK அணிக்கு உதவக்கூடியதாக இல்லை. CSK அணி ஃபாரின் பிளேயர்ஸை வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களே சரியாக ஆடலைன்னா என்ன பண்ணுறது? அதனால் CSK இவரை KKR டீமுக்கு தள்ளிவிட பார்க்குறாங்க. ரகுவன்சியோட பர்ஃபார்மன்ஸ் CSK எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது. இளம் வீரராக இருக்கிறனால அவர் அதிரடியாக ஆடுவார்னு CSK இவரை வாங்க போகிறாங்க. அடுத்து RRல இருந்த நிதிஷ் ராணாவை KKR team கேட்டுட்டு இருக்காங்க. இவருக்கு பதிலாக குவிண்டன் டீகாக்கை RRக்கு கொடுக்க போகிறாங்க. KKR team foreign பிளேயர்ஸை எப்பவும் டார்கெட் பண்ணுவாங்க. ஆனால் போன IPLல டீகாக் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலைன்னு அவங்க நிதிஷ் ராணாவை வாங்க ட்ரை பண்ணுறாங்க. கடைசியாக RCB அணியில் இருக்க இங்கிடியை MI trade மூலமாக வாங்கிட்டு ரீஸ் டாப்லியை RCB கிட்ட கொடுக்க போகிறாங்க. இங்கிடியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். மும்பை அணி அதிரடி பிளேயர்ஸை தான் விரும்புவாங்க. அதே மாதிரி தான் இங்கிடியை அவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த அணிகள் ட்ரேட் மூலமாக எப்படி மாறப்போகுதுன்னு நாம் அடுத்த IPLல பார்க்கலாம். நன்றி.